தினம் ஒரு பெயர் அமைக்க வேண்டியது அது ஒரு விளம்பரப்படுத்த வேண்டியது விளம்பர மாடல் அரசு இது ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் உங்களுடன் ஸ்டாலின் இங்க மக்கள் எல்லாம் கேட்கறது இது வரைக்கும் யாரோட இருந்தாரு நாலு வருஷமா குடும்பத்தோட இருந்துட்டு இப்பதான் மக்கள் நினைப்பு வந்து உங்களுடன் ஸ்டாலின்னு ஒரு விளம்பரத்தால் அடிச்சு அவர் போட்டோ போட்டுக்கிட்டு இதுல நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குது நாற்பத்தி ஆறு பிரச்சனைய வீடு வீடு அதிகாரிகள் வந்து கூட்ட கேள்வி கேட்டு உங்களுக்கு பிரச்சனை இருந்தா அதை குறிச்சிட்டு போய் சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி தீர்வு காங்கிறான் இது நடக்குமா ஊர் ரூபா போய் மனு வாங்குனீங்களே அந்த மனு என்னாச்சு ஆக இப்படித்தான் மக்களை ஏமாற்றுவதிலே தந்திரமாக செயல்படுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை மக்கள் உணர வேண்டும் கல்வியில புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தி இன்னைக்கு தமிழகத்திலே படிக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் இந்திய அளவில் அதிகமா பட்டப்படிப்பு படித்ததிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு இன்று இதெல்லாம் தமிழ்நாடு கடன் வாங்கிலே முதல் மாநிலம் குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திரு ஸ்டாலின் அரசாங்கத்தினுடைய சாதனை திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக சாதனை படைச்சிருக்கிறார் இதுதான் இந்த ஆட்சியில சாதனையாக பார்க்கப்படுகிறது இப்போ நலன் காக்கும் ஸ்டாலின்றாங்க நலன் காக்கும் ஸ்டாலினான் ஏப்பா நலன் காக்கும் ஸ்டாலின் எதுக்கு ஏற்கனவே அண்ணா திமுக இந்த பெயரை வச்சு எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றியாச்சு அது அதுக்கு ஒரு பெயர் ஸ்டிக்கர் ஒட்டி அவர் செயல்பட்டிட்டு இருக்கிறாங்க நீங்க பார்த்தீங்கன்னா அண்ணா தீமுக ஆட்சியில் அம்மா ஆரோக்கிய திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டாங்க ஒரு ஒரு நோய்க்கு வந்த சிகிச்சையளித்தலும் நோயை ஆரம்பத்திலே கண்டறிந்து தான் அம்மா ஆரோக்கிய திட்டத்தினுடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி பதினாறுலயே அம்மா இருக்கின்ற பொழுது அண்ணா திமுக ஆட்சியில இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம் இதுக்கு பேரை மாத்தி ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் பேரை வச்சுக்கிட்டார் தினம் தினம் ஒரு பேரை வைக்க வேண்டியது அது ஒரு விளம்பரப்படுத்த வேண்டியது விளம்பர மாடல் அரசு இது ஏற்கனவே அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் அது மட்டும் இல்ல அதிமுக ஆட்சியில மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அதன் மூலமா தமிழ்நாடு முழுவதும் வட்டார அளவில் வாரந்தோறும் வியாழக்கிழமை முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு முகாம்கள் நடத்தப்பட்டது ஒவ்வொரு மாதத்திற்கும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது முகாம்கள் அம்மா ஆரோக்கிய திட்டத்தின் வகையான மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது அதைத்தான் இன்னைக்கு செய்கிறார் வேற என்ன புதுசாக செஞ்சுட்டீங்க எல்லா பேரமாத்தி அண்ணா தீவுக்கு ஆட்சியில் கொண்டு வர திட்டத்தை மக்களை ஏமாற்றி மடைமாற்றம் செய்து இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டுகின்ற ஸ்டாலின் மாடல் அரசு என்பதை நீங்கள் உணர வேண்டும் அது மட்டும் இல்ல அண்ணா திமுக ஆட்சியில அங்காங்க கிராம பகுதியில் ஏழை மக்கள் நிறைந்த பகுதி தேர்ந்தெடுத்து அம்மா மினிக்கிள்ளை கூட வந்தோம் ரெண்டாயிரம் அம்மா மினிக்கிள்ளை கூட வந்தோம் அதுல ஒரு மருத்துவர் எம்பிபிஎஸ் டாக்டர் ஒரு செவிலியர் ஒரு மருத்துவ உபயாளர் உதவியாளர் நியமிச்சு அங்க ஏழை மக்கள் ஏதாவது நோய்பட்டா அந்த அம்மா மினிக்கிள்ளைக்கு போய் மருத்துவ சிகிச்சை பெறலாம் அதை மூடிட்டீங்க அதை தெரிந்தாலே போதும் ஏழை மக்கள் பயன்பெறுவாங்க அதுக்கு பிறகு அந்த மக்களுக்கு யார் வைத்தியம் பண்றது அப்பப்போ என்ன சொல்லிட்டா வருது அப்ப நோய் வருகின்ற பொழுதுதான் சிகிச்சை பெற முடியும் ஆனால் அப்படி காலத்துக்கு ஏற்றவாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த அம்மா மினிக்கிள்ளைக்கு கொண்டாந்து அந்த பகுதியில் ஏழை மக்களுக்கு ஏதாவது நோயாயப்பட்டால் உடனடியாக அந்த அம்மா அந்த முகாமுக்கு சென்று சிகிச்சை பெற்றுக்கலாம் ஆக அது கூட பொறுக்க முடியல அம்மா மின்னிக்கிள்ள கொண்டாந்தா இவருக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னே தெரியல அதை மூடிட்டாங்க மீண்டும் அம்மாவுடைய அரசு வந்த பிறகு ஏழை மக்கள் நிறைந்த பகுதியில் மீண்டும் அம்மா மினிக்கிள்ளை தொடங்கப்படும் அதே போல தாலிக்கு தங்கம் அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க அண்ணா தீவு காட்சியில ஒரு பவுன் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் திருமண திட்டத்தை கொடுத்திருந்தோம் அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க அண்ணா தீவு ஒரு அது தொடரும் நம்முடைய மாணவ செல்வங்கள் நல்ல அறிவுபூர்வமான கல்வி விஞ்ஞான கல்வி லேப்டாப் கொடுத்தோம் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அதையும் நிறுத்திட்டாங்க அண்ணா தீவு காட்சியில லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம் பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம் அதையும் இந்த அரசு வந்து நிறுத்தப்பட்டு விட்டது இதற்காக அண்ணா அதிமுக அரசு ஏழாயிரத்தி முந்நூறு கோடி நாங்கள் நிதி ஒதுக்கீடு செஞ்சோம் இது அண்ணா ஆட்சியை வரலாறு ஏழை மக்கள் அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக அறிவுத்திறன் கொண்ட மாணவர்களாக விஞ்ஞான கல்வி கிடைக்கும் என்பதற்காக அம்மா கொண்டு வந்த திட்டம் அதையும் நிறுத்தின பெருமை சாதனை திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்தையே சாரும் அதோட

இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டில் தேர்வு செஞ்சு இன்னைக்கு மருத்துவக் கல்வி படிச்சிட்டு இருக்கிறாங்க இது அதிமுக சாதனை ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வு ஏற்றப்பட வேண்டும் அதுதான் பொன்முனை சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவு அம்மா அதை நடைமுறைப்படுத்தினார்கள் இருவரும் தலைவருடைய கனவை திமுக அரசு நிறைவேற்றியது இப்படி ஏழைகளுக்காக திட்டத்தை தீட்டி செயல்படுத்திக்கிற அரசாங்கம் திமுக அரசாங்கம் இப்படி ஏதாவது ஒரு திட்டமாவது திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அமைந்த பிறகு மக்களுக்காக திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களா கொண்டு வந்திருக்காங்களா எதுவுமே அண்ணா திமுக ஆட்சியில் சிறப்பான சாலைகள் சிறப்பான பாலங்கள் ஆங்காங்கே கால்வாய் தூர்வாரப்பட்டது அனைத்து தர மக்களும் பாராட்டுகின்ற அளவிற்கு ஒரு சிறப்பான ஆட்சி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இப்ப உங்களுடன் ஸ்டாலின் உடனே உங்களுடன் ஸ்டாலின் இங்க மக்கள்லாம் இது இதுவரைக்கும் யாரோட இருந்தாரு நாலு வருஷமா குடும்பத்தோடு இருந்துட்டு இப்ப தான் மக்கள் நினைப்பு வந்து உங்களோட சாலில்னு ஒரு விளம்பரத்தால் அடிச்சு அவர் போட்டோ போட்டுக்கிட்டு ஏன்னா அரசாங்க பணத்தில் அவர் விளம்பரம் பண்றாரு அரசாங்க பணத்தில் சுமார் அறநூறு கோடி இதற்கு செலவு பண்றாங்க இதுல நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குது நாற்பத்தி ஆறு பிரச்சனையும் வீடு வீடு அதிகாரிகள் வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்டு உங்களுக்கு பிரச்சனை அதை குறிச்சிட்டு போய் சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அந்த தீர்வு இது நடக்குமா என்ன இருக்குது செய்ய ஐம்பது மாத காலம் உருண்டுவோடி போய்விட்டது மாத காலம் மக்களையே சித்திக்காத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னைக்கு இது யாரு ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை மக்களுக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதுன்னு தெரியுதுல அப்புறம் ஏன் அஞ்சு ஐம்பது மாத காலம் கிடப்பில் போட்டீங்க அப்போவே செஞ்சிருந்தா மக்களுக்கு இந்த பிரச்சனை தீர்ந்திருக்கும்ல அது மட்டும் இல்லை நான் முதலமைச்சர் இருந்த பொழுது திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் அப்போ ஊரூராக போனார் மக்களும் ஆஹா ஸ்டாலின் வந்துட்டார் திமுக எம்எல்ஏ வந்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷத்துக்கு தாங்க அங்கங்கே ஒரு திட்டு கெண்டால் அங்கே பாயை விரித்து போட்டு அங்கே அமர்ந்து பொதுமக்களை முன்னால் அமர வச்சு அங்குகிட்ட என்ன குறை இருக்குது இந்த ஊரில் உங்களுக்கு குறை இருந்தாலும் சரி ஊர்ல குறை இருந்தாலும் சரி நீங்க மனுவா எழுதி நான் ஒரு பெரிய பெட்டி கூட வந்துருக்கிறேன் அந்த பெட்டியில மனுவை போடுங்க எழுதி நான் வந்து அந்த பெட்டியை பூட்டு பூட்டி சீல் வச்சு பத்திரமா என் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தீமுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை உடைச்சி பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படித்து பார்த்து உங்களுக்கு பிரச்சனை தீக்கிறனாரு அப்புறம் எதுக்கு இந்த அடிச்சிருக்கீங்க இந்த விளம்பரத்தால் ஏற்கனவே மக்கள் அவருடைய பிரச்சனையே மனுவா எழுதி போட்டாச்சு ஊரா போய் மனு வாங்குனீங்களா அந்த மனு என்னாச்சு ஆக இப்படித்தான் மக்களை ஏமாற்றுவதிலே தந்திரமாக செயல்படுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை மக்கள் உணர வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றும் தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சிறப்பாக செயல்பட்ட மாநிலம் தமிழ்நாடு விலைவாசி கட்டுப்பாட்டுக்குள் வைத்த அரசாங்கம் அதிமுக ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த அரசாங்கம் அண்ணா அதிமுக அரசாங்கம் கல்வியிலே புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தி இன்றைக்கு தமிழகத்திலே படிக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் இந்திய அளவில் பட்டப்படிப்பு படித்ததில் முதல் மாநிலம் தமிழ்நாடு இன்றைய தினம் தமிழ்நாடு கடன் வாங்கிலே முதல் மாநிலம் இன்றைய தினம் திமுக ஆட்சியில் திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியில இந்தியாவிலே கடன் வாங்குதல முதல் மாநிலம் தமிழ்நாடு

திமுக ஆட்சி பொறுப்பேற்ற ஐம்பது மாத காலத்தில் நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க அப்ப ஐந்தாண்டு காலத்தில் அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடனை வாங்கி தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு மீதும் கடன் சுமையை சுமத்தி அரசாங்கம் தேவையா சத்தமா சொல்லுங்க எல்லாம் கடன்கார எல்லாம் நீங்க இத கட்டணும் என்னமோ நீங்க இந்த கடன் எப்படி கட்டுவீங்க நம்ம கார் லோன் போடுறோம் கடன் கட்டில காரை தூக்கிட்டு போயிடுவாங்க இருசக்கர வாகனம் வாங்குவோம் டீவில் கட்டிலாம் இரு சக்கர தூக்கிட்டு போயிடுவாங்க வீட்டு கடை வாங்குவோம் வீட்டுக்கடை கட்டிலாம் வீட்டை சீல் வச்சிருவாங்க இப்படி கடை வாங்கினா கடை காண விட்டுருவானா அது போல அரசாங்கம் கடை வாங்கினாலும் விட மாட்டாங்க நம்ம மேல வரி போட்டு தான் வசூல் போடுவாங்க இங்க கூட வருபோது சொன்னாங்க நகராட்சியில் அதிகமாக வரி போட்டாங்க சொன்னாங்க நகராட்சியில் அதிகமாக வரி போட்டான்னு சொன்னாங்க அண்ணாதிமுக ஆட்சியில் இருக்கும் போது இந்த கடைக்கு ஆயிரம் ரூபாய் திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா வரி நூற்றம்பது சதவீதம் வரி உயர்த்திட்டாங்க இந்த நகராட்சியில் அண்ணா திமுக ஆட்சியில் வீட்டு வரி ஆயிரம் ரூபாய்னா திமுக ஆட்சியில் நூறு சதவீதம் வீட்டு வரி உயர்த்தி ரெண்டாயிரம் ரூபா ஆக்கிட்டாங்க குடிநீர் வரி உயர்வு குப்பை வரி எல்லாம் வரி போட்டாச்சு இனி வரி போடுறதுக்கு வலியே இல்லை இவ்வளோ கடன் வாங்கின பிறகு இவ்வளோ கடன் சுமையை மக்கள் தான் சுமக்க வேணும் அப்படிப்பட்ட ஆட்சி தேவைங்களா கொரோனா காலம் கொரோனா காலம் கடுமையான வறட்சி நான் முதலமைச்சராக குடிப்பதற்கு கூட தண்ணி கிடையாது சென்னையெல்லாம் வெளி மாவட்டத்திலிருந்து தண்ணி கொண்டு வந்து அவையில் குடிநீர் பிரச்சனை தீர்த்தோம் அதே போல் அடுத்த ஆண்டு கஜா புயல் டெல்டா மாவட்டம் பூரா இன்றைக்கு நிலைகுலைந்து விட்டது அடுத்தது கொரோனா ஒரு ஆண்டு யாருமே வெளியே வர முடியல இப்படி இருக்கும்போதோ விலைவாசி உயர்ல மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தாங்க ஆனால் இன்னைக்கு ஒன்றுமே கிடையாது நல்ல வருமானம் வருது எதுக்கு கடை வாங்குறவங்கன்னே தெரியல இப்படிப்பட்ட அரசு தொடர வேணுமா ஆகவே அடுத்த ஆண்டு நடைபெற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக கூட்டணி சார்பாக போட்டுகின்ற வேட்பாளை ஆதரித்து அவளை வெற்றி பெற செய்ய வேண்டுமா இருகர கூப்பி வேண்டி கேட்டு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இங்க உடன்குடி அனல்மலையும் எட்டாயிரம் கோடியில் துவங்கப்பட்டது இப்பொழுதுதான் முடிக்க தருவாயில் இருக்கின்றது மிகப்பெரிய அனல் மின் நிலையம் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்த அரசு அதிமுக அரசு அதே போல பத்திரிகை உலகின் ஜாம்பான் இன்றைக்கு தினத்தந்தி நாளிதழ்னா இன்றைக்கு பெயர் பெற்ற நாளிதழ் அந்த நாளிதழுடைய அதிபர் அமரர் டாக்டர் பா சிவேந்திர ஆதித்யநாதர்களுக்கு பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக கொண்டாடப்பட்டது அவரது மணிமண்டபத்தை நானே முதலமைச்சர் இருக்கும் போது நேரடியாக அங்கே வந்து திறந்து வைத்தேன் என்று சோழ தெரிவிக்கிறேன் அதே போல திருச்செஞ்சூர் சட்டமன்ற தொகுதியில் ஆழத்தலையில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு மேனுடைய கோரிக்கையை ஏற்று அமைத்து கொடுக்கப்பட்டது சுமார் இருபத்தி எட்டு கோடி உள்ள காயல் பட்டணம் ஒன்னம் கூட்டுக்குடி திட்டத்தின் மூலம் குளிர் வசதி செய்து கொடுக்கப்பட்டது உடன்குடி பேர்வாட்சி குடிர் தேவைக்கு குரங்கணி உடன்குடி கூட்டு கூட்டுக்கொடி திட்டத்தை நிறைவேற்றப்பட்டது அதே போல் பல திட்டங்கள் இங்கே கூட யாத்ரி நிவாஸ் பக்தர் தங்குவதற்காக அண்ணா திமுக ஆட்சியில் முப்பத்தி ஆறு கோடியில் அந்த விடுதி கட்டுகின்ற பணி துவங்கப்பட்டு பாதி பணி நடந்து கொண்டிருக்கின்ற போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக ஆட்சிங்கிற ஒரு அவர்கள் திறந்த மாதிரி இன்னைக்கு பத்திரிகைகளை வெளியிட்டிருக்கிறாங்க ஆழ்வார் திருநகரி ஒன்றியம் சேர்த்து பூமங்கலம் பகுதியில் நாற்பத்தஞ்சு கோடி ரூபாயில் தடுப்பணை கட்டுகின்ற பணியும் அதிமுக தான் கொண்டு வந்தோம் இப்போ ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கப்பட்டுட்டாங்க அதே போல் திருச்செந்தூர் முதல் பாளையங்கோட்டை பிரதான சாலை ரூபாய் நானூறு கோடி மதிப்பீட்டில் விரி விரிவாக்கம் செய்யப்பட்டதும் திமுக ஆட்சியில் தொடர்க்கப்பட்டது இந்த ஆட்சி முடிந்து அவர்கள் தான் திறந்து வச்சாங்க இப்படி ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்த நிறைவேற்றப்பட்ட அரசு திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் நினைவூட்டி வருகின்ற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல் இந்த தேர்தலை மையமாக வைத்துத்தான் திரு கருணாநிதி குடும்பம் இருந்து கொண்டிருக்கின்றது இந்த தேர்தல் மூலமாக வாரிசு அரசியலுக்கு முன்னுரிமை கொடுக்கிறாங்க வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்வு குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஆகவே திரு ஸ்டாலின் அரசாங்கத்தினுடைய சாதனை திரு ஸ்டாலினுடைய மகன் திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக்கித்தான் சாதனை படைச்சிருக்கிறார் இதுதான் இந்த ஆட்சியில் சாதனையாக பார்க்கப்படுகிறது மக்களுக்கென்று எந்த திட்டமும் ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி இது உங்களுடைய கட்சி இது உங்களுடைய கட்சி திமுக அரசு ஏற்படுகின்ற பொழுது உங்கள் அரசு மக்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நிறைவேற்றுகின்ற அரசாக திமுக அரசு செயல்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை ஆதரித்து அவருக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் இருகிற முப்பி வேண்டி கேட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை ஸ்டாலின்